அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நாம் வந்து பலன் எடுக்கும் பொழுது நம்மளுடைய பலன் வந்து ரொம்ப துல்லியமாக வரும். அப்படி இருக்கும் பொழுது basic class, advance class, advance two அப்படிங்கிற மூணு வகுப்பையும் மிங்கிள் பண்ணி நம்ம எப்படி பலன் எடுக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நேற்றைய பதிவு போட்டிருந்தோம். அது நேற்றைய பதிவு என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா லைவ் மாதிரி போட்டிருந்தோம். தம்பதிகள் ஒற்றுமை அப்படிங்கிற சேனல் அந்த பதிவு வந்து பதிவிட்டிருந்தோம். அப்படி இருக்கும்போது ஒருத்தங்க கேட்காங்க, சார் இன்னொரு ஜாதகம் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. யார் யார்கிட்டயும் அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுப்பானே, நேற்று எனக்கு நடந்த நிகழ்வையே ஒரு எக்ஸாம்பிளாக கொடுக்குறேன், சரிங்களா? என் பேர் காளிமுத்து, பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில், சரிங்களா, இரவு எட்டு இருபத்தஞ்சுக்கு சிவகாசியில் பிறந்ததாக கணக்கு, சரிங்களா? எனக்கு வந்து பிறந்த நேரத்தில் திருத்தம் இருந்தது. அதை நேரத்தில் திருத்தம் பண்ணி இரவு எட்டு மணி ஏழு நிமிஷம் நாற்பது செகண்ட் அப்படிங்கிறத நான் வந்து வச்சிருக்கேன். இதில் தான் கரெக்டாக வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நவாம்ச புள்ளி பன்னிரெண்டில் சென்றால் சொத்து கிடைக்குமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதையும் கூட போய் பாருங்க, சரிங்களா? நம்ம அதில் என்ன பதிவு சொன்னோம் அப்படிங்கிறதுக்கு எனக்கு பிராப்தம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ஏஎல்பி போகுது, பூராடம் நமக்கு வந்து நாலு போகுது, சரிங்களா? இப்படி போகும் பொழுது நம்மளுக்கு வந்து டி நைன் அப்படிங்கிறது பன்னெண்டு தொட்டு செல்லுது, சரிங்களா? ஒரு சொத்து வந்து எனக்கு வந்து தானமாக வருதுன்னு சொன்னேன். அது வந்து நேற்று வந்து பத்திரப்பதிவு பண்ணியிருந்தோம் ஒன் வீக்குக்கு முன்னாடி. அது நேற்று வந்து எங்களுக்கு பத்திரமா வீட்டில் வந்து கொடுத்துட்டாங்க, சரிங்களா? இருக்கட்டும். இப்படி இருக்கும் பொழுது பேசிக் அட்வான்ஸ் ஏ டூ அப்படிங்கிறத எப்படி கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்றேன் பாருங்க. நேற்று, சரிங்களா, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைட்டு, சரிங்களா, ஒரு ஏழு பத்துக்கு மேலே, ஏழு பதினாலு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அப்படிங்கிற ஒரு கோச்சாரத்துல கேட்டை மூன்று அப்படிங்கிற சாரத்துல போய்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது சின்னதாக இருக்கிற ஒரு கை டப்பாம்பாங்க, சின்ன பிளாஸ்டிக் டப்பு, சரிங்களா, அதை தூக்குறேன்னு இப்படி எடுக்கும் பொழுது நான் இப்போ ஃபோன் ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஃபோன் வந்து அதில் விழுந்துட்டது. அந்த டப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல தண்ணி, இவ்வளோதான் இருக்கும் தண்ணி, ரொம்பலாம் கிடையாது. தண்ணியில் பட்டது. பட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து சவுண்டு வரலை. உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா யூடியூப்ல போய் ஃபோன் வந்து அந்த சவுண்டு சம்மந்தமான க்ளீன் பண்ணுற ஒரு இது விவரம் இருந்தது. அதை தொட்டோனையுமே ஒரு பத்து நிமிஷம் நம்ம வீடியோ வந்து மாறி மாறி அதை போட்டுக்கிட்டே இருந்தோனையும் அது வந்து சரியாயிட்டது. அப்புறம் அந்த சம்பவம் ஏன் நடந்தது அப்படின்னு நம்ம போய் பார்க்கும் பொழுது நேற்று பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைட்டு ஏழு பதினாலு போல பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன நடந்திருக்குன்னா, நானூற்றி அஞ்சு நாளை இயக்கிறது யாருன்னா சுக்கிரன், நாற்பத்தஞ்சு நாளை இயக்கிறது யாருன்னா புதன், அஞ்சு நாளை இயக்கிறது குரு, சரிங்களா? பதிமூணு மணி நேரம் இருபது நிமிஷத்தை இயக்கிறது கேது, ஒன்றரை மணி நேரத்தை இயக்கிறது ராகு, பத்து நிமிஷத்தை இயக்கிறது சந்திரன் அப்படின்னு இருக்கு. நான் வந்து ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன், சரிங்களா, இந்த விவரத்தை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சந்திர பகவான் அப்படிங்கிறவர் இரவு ஏழு மணி பன்னெண்டு நிமிஷத்துல இருந்து, சரிங்களா, இரவு ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்மளுக்கு செயல்படணும்னு இருக்கு. இந்த கடைசி லாஸ்ட் டென் மினிட்ஸ், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப என்னுடைய சுய ஜாதகத்துல தனுசு ஏஎல்பி அட்டமாதிபதி அப்படிங்கிறது யாருன்னா சந்திரன். அவர் எங்க இருக்கிறார்? லக்னத்துல இருக்கிறார். அப்பனா ஜாதகரின் கவனக்குறைவு ஒரு பிரச்சனை உண்டாகுங்கிற ஜாதகத்தன்மை, சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது என்னோட போன் வந்து தண்ணிக்குள்ள விழுந்தது, இது ஒரு செயல், சரிங்களா? அப்பனா போன் அப்படின்னா தொலைத்தொடர்பு சாதனங்கள், மூன்றாம் அதிபதி, சரிங்களா? இன்னைக்கு கோச்சாரத்துல சனி பகவான் எங்க இருக்காங்க? இங்க நல்லா இருக்காங்க, சரிங்களா? கோச்சாரத்தை எடுத்துக்கிடுவோம். அப்பனா மூன்றாம் இடத்திற்கு ஆறாம் அதிபதி யாருன்னா சந்திரன். அப்புறம் மூணுங்கிற தொலைத்தொடர்பு சாதனங்கள், சரிங்களா? ஆறு மூணு, மூன்றாம் பாத்துக்கு ஆறு அப்படிங்கிற சந்திரன். அந்த சந்திரபகவான் வந்து இந்த அட்சலக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல போகும் பொழுது, கோச்சார சந்திரன் போகும் பொழுது, முக்கியமாக இந்த கேட்டை மூன்றுங்கிற நட்சத்திர சாரத்துல போகும் பொழுது போன் அப்படிங்கிற அது சார்ந்த அழுத்தங்கள், மூணுக்கு இது பத்தாம் வீடு, இது ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு கவுண்ட் பண்ணி வந்தா இது வந்து பத்தாம் வீடு ஆயிரும். அப்படின்னா போன் சார்ந்த அழுத்தங்கள் சந்திரனால் ஏற்படுத்தப்படுகின்றன. புரிச்சுட்டீங்களா? பேசிக் பாயிண்ட் வந்துருச்சு. அதாவது மூன்றாம் பாவத்துக்கு ஆறாம் பாகம் அப்படிங்கிறது சந்திரனை வீடு. அப்படின்னா போன் அப்படிங்கிறது சந்திரன் அப்படிங்கிற நீர் தத்துவத்துல பாதிக்கப்படணுங்கிற பிராப்தம். அது சார்ந்த அழுத்தங்கள் கோச்சார சந்திரன் இந்த இடத்துக்கு வரும் பொழுது வரணுங்கிற பிராப்தம். ஏன் சுய ஜாதகத்திலையும் இந்த லாஸ்ட் டென் மினிட்ஸ் பத்து நிமிஷம் சந்திரன் இயங்குறாரு அந்த நேரத்துல அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல வான மண்டலத்துல, இப்ப நான் சொல்றது அட்வான்ஸ் பாயிண்ட், சரிங்களா? வான மண்டலத்துல கிரகங்களுடைய நகர்வு நகர்ந்து போகும் பொழுது இந்த கேட்டை மூன்று அப்படின்னு நட்சத்திர சாரத்துல போகும்பொழுது அந்த செயல் நடக்குது. ஏன் சந்திரன் வந்து கேட்டை ஒண்ணுல போறப்ப நடக்கல, கேட்டை ரெண்டுல போறப்ப நடக்கல, கேட்டை நாலுல போறப்ப நடக்கல அப்படிங்கிறத அட்வான்ஸ் கிளாஸ் படிச்சவங்க புரிஞ்சுக்கோங்க. இப்படி இருக்கிறப்ப அட்வான்ஸ் டூ அப்படின்னு தொழில் முறையோட வந்தவங்க இவங்க உங்களுக்குன்னு ஒரு ஆப் இருக்கும். அதை வந்து இதே டேட்டா படுத்த டைம் படுத்த போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செயல் சந்திரனால இந்த இடத்துக்கு போறப்ப ஏன் நடந்தது அப்படின்னு உணர முடியும். ஏன் அப்படின்னா மூன்றாம் பாத்துக்கு ஆறுல போறப்ப நடந்துக்கலாம், எட்டுல போறப்ப நடந்துக்கலாம், ஏன் பத்துல போறப்ப நடக்குது அப்படின்னா சுய ஜாதகத்தை லேசா ஆப்ல போட்டு கம்பேர் பண்ணா தெரிஞ்சிடும். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா பேசிக் அப்படிங்கிறதும் அட்வான்ஸ் அப்படிங்கிறதும் மிங்கிள் பண்ண தெரியணும்.
தெரிஞ்சுக்கிட்டா பலன் எடுத்துருவீங்க. ஒரு செயல் ஏன் நடக்குது அப்படிங்கிறது பேசிக். அட் பிரசன்ட்ல இன்னைக்கு இந்த நேரத்துல ஏன் இந்த செயல் நடந்தது அப்படிங்கிறது அட்வான்ஸ். இவ்வளவுதாங்க. ரெண்டையும் கமெண்ட் பண்ணி பார்த்தா போதும். இதே நேரத்துல கோச்சாரத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்று நாலுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். சொத்து ஆறுல இருக்காரு. பிரச்சனைகளை அவர் போறது மிருகசீரிஷம் ஒன்று நட்சத்திர சாரத்துல போறாரு. அங்கிருந்து தன் பார்வையில பன்னெண்டு தான் பார்க்காரு, பத்தை பார்க்காரு, ரெண்டை பார்க்காரு. சரிங்களா? அப்படின்னா விரயங்கள் போகணுங்கிற காலம் என்னுடைய கவனக்கோளாறு சரியா இல்லாமல் இருந்தா நான் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா ஃபோனை ரிப்பேரிங் ஒர்க் பண்ணியிருக்கலாம். நான் அப்படி செய்யலை. இது நார்மலாக லேசாக தான் தண்ணி பட்டிருந்தது. அந்த மேனுவலாக ஒர்க் பண்ணோன்னுமே யூடியூப்பில் போய் அந்த ஃபோன் வைப்ரேட்டிங் சம்மந்தமான இதை தொட்டோனுமே ஒரு ரெண்டு தடவை போட்டோனுமே ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிட்டாங்க. ஆனால் இந்த செயல் எப்போ நிறைவடைந்தது அப்படின்னா இந்த ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்தை தாண்டினதுக்கு அப்புறம் தான் இந்த செயல் நடந்தது. அப்புறம் ஏழு பதினாலுக்கு இது நடக்குது. ஒரு எட்டு நிமிஷம் வந்து ரொம்ப அலக்களிக்குது. அதற்கப்புறம் அந்த செயல் நடந்து முடியுது. அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு புரியணும். அப்படின்னா ஒரு சில நேரங்களில் சரிங்களா, நம்ம வந்து இந்த கிரகங்களுடைய ஆதிபத்திய தன்மையும் ஒரு பாகத்துக்கு இன்னொரு பாகம் எப்படி எதிர்பாகமாக செயல்படுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்க வந்து கம்பைன் பண்ணி பார்த்துக்கணும். மூன்றாம் பாகம் அப்படிங்கிறதுக்கு ஆறாம் பாகம் அப்படிங்கிறது என்னது? சந்திரனுடைய வீடு. எட்டாம் பாகம் அப்படிங்கிறது புதனுடைய வீடு. அப்புறம் இந்த ஆறாம் அதிபதியாக இருக்கிற சந்திரன், அதாவது மூன்றாம் பாகத்துக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கிற சந்திரன் மூன்றாம் பாகத்துக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிற புதனுடைய நட்சத்திரத்துல போறப்ப இந்த பிரச்சனையை கொடுத்துட்டார் அப்படிங்கிறத பேசிக் படி எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் படி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க கம்பைன் பண்ணி பாருங்க. இப்படித்தாங்க கொஞ்சம் லேசா ஒரு கட்டத்தை போட்டு பன்னெண்டு கட்டத்துக்கு அதை பிரிச்சு எழுதி பார்த்து ஏன் இந்த செயல் நடந்தது அப்படிங்கிறது வந்து இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். அட்வான்ஸ் டூல் படிச்சவங்க மேனுவலாக ஒர்க் பண்ண தெரிஞ்சா ஒர்க் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப் கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் கிட்ட படிச்சிருக்காங்க ஏ டூ. அவங்களும் அதை போட்டு பார்த்து ஏன் சந்திரன் இந்த இடத்துல வர்றப்ப இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னு அவங்களால துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? ஜாதகத்தை போட்டு அவங்க கமெண்ட் பண்ணி பார்க்கணும். இப்படித்தாங்க ஒரு செயல் ஏன் நடந்தது எப்படி நடந்தது துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். என்கிட்ட வந்து ஒரு அருவா இருக்குங்க. அந்த அருவா வச்சு பக்கத்துல ஏதாவது ஒரு மரத்தை வெட்ட முடியுங்க. அப்படின்னா அதனுடைய ஷார்ப்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மீடியமாக இருக்கும். அதுதான் பேசிக். சரிங்களா? பேசிக் கிளாஸ் அவங்க என்ன சொல்றாங்க, இது படிச்சுன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ்ல இருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் பலன் எடுத்துலாங்கிறாங்க. அட்வான்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதே அருவாங்க நம்மளோட இளநீ வெட்டுற இடத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஓரளவுக்கு ஷார்ப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஷார்ப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, வெட்டினா வெட்டிடும். யாரா இருந்தாலும் வீட்டில் இருக்க அருவாளை வச்சு இளநியை வெட்ட முடியும். அது வந்து அட்வான்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட். சரிங்களா? அட்வான்ஸ் டூ அப்படிங்கிற பாயிண்ட் லெவல் என்ன அப்படின்னா ஒரு நொங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நொங்கு அது வெட்டுற அருவாவை பார்த்தீங்கன்னா பார்க்கும் பொழுதே பளபளப்பா இருக்கும், பயங்கர ஷார்ப்பா இருக்கும். அந்த அருவா வந்து கருப்பு கலர்ல இருக்கும். அதோட கூர்மையான பக்கங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒயிட்டா இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க தெரியும். சாதாரண மரம் வெட்டுற அருவா ஒரு கூர்மையும், நம்மளுடைய இளநீர் வெட்டுற அருவா அது ஒரு வகையான கூர்மையும், நுங்கு வெட்டுகின்ற நம்ம பனை மரத்துல சம்பந்தம் வெட்டுவாங்களா நுங்கு, சரிங்களா, அது வெட்டுகின்ற அருவாவோட ஷார்ப்னஸ் வேறமா இருக்கும். இப்படித்தாங்க ஒவ்வொரு லெவலுக்கு ஒவ்வொரு விதமான கூர்மையான தன்மை ஜாதக ப்ரிடிக்ஷன்ல இருக்கு அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசிரியர் ஒரு உயர்திரு படமுத்தை வந்து சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய கடமை என்ன? படிக்கிறோமா ஃபுல்லா வந்துடணும். பேசிக் படிச்சிடணும், அட்வான்ஸ் படிச்சா ஏ டு வரைக்கும் இழுத்து வந்துடணும். நம்மளுடைய கடமை என்ன? படிச்சிடணும். இதுல ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, சார் நான் வந்து அட்வான்ஸ் வரைக்கும் படிச்சுட்டேன், ஆனாலும் நான் பலன் ப்ரிடிக்ஷனுக்கு வரலை, நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஜோடம் சொல்ல போறேன் அப்படின்னாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. பேசிக் படிச்ச உடனே ஐயா என்ன சொல்றாங்க, பலன் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எப்படி? பக்கத்துக்கு ஒரு நாலு வாட்டை வாங்கி பாருங்க, உங்களுடைய குடும்ப ஜாதகத்தை பாருங்க, தெரிஞ்சவங்க வச்சுட்டு சொல்லி பழகுங்க, ப்ரிடிக்ஷன் லெவல் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. சரிங்களா? அப்போனா நம்முடைய பயிற்சியும் முயற்சியும் ஏஎல்பிக்குள்ள உள்ள போய் பேசிக் படிக்க ஆரம்பிச்ச முதல் நாளே நீங்க வந்து ஜாதக கையில எடுத்துடணும். எடுத்து நீங்க வந்து பலன் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இலகுவாக புரியும். ஒரு உதாரணத்துக்கு நேற்று வந்து நம்முடைய மூத்த குருமாரில் ஒருத்தவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னோம்னா, காதல் திருமணம், காதல் திருமணம் முடிஞ்சா ஏன் கசக்குது அப்படிங்கிற ஹெட்டிங். சரிங்களா? அதுல வந்து அவங்க வந்து ஒரு பலன் சொல்றாங்க. அப்படின்னா அந்த பலனை ஏன் சொல்றாங்க அப்படின்னா நம்ம அறிவை கொண்டு யோசிக்கணும். ரெண்டரை வருஷமா பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா கோச்சாரத்துல சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு பாகத்தை கடந்து போவார். அப்படின்னா இவங்க சனி பகவானை சொல்றாங்க அப்படின்னு புரியணும். ஒன்றரை வருஷமா ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்களா அப்புறம் ராகுவை சொல்றாங்க, கேதுவை சொல்றாங்கன்னு புரியணும். ஒரு வருஷமா பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா குருவை சொல்றாங்கன்னு புரியணும். நாற்பத்தஞ்சு நாளா பிரச்சனை இருக்காங்கன்னா செவ்வாயை சொல்றாங்கன்னு அர்த்தம். இப்படித்தாங்க கோச்சாரத்தை இணைச்சி அவங்க வந்து ஒரு பலன் சொல்லுவாங்க. இப்ப நாங்க சமீபத்துல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க ஜாதகத்துல ஒரு ரெண்டரை ஆண்டு காலமாகவே இப்படி காதல் காதல் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அட்சலக்கணத்தை சொல்லி அவங்க சொல்றாங்க அப்படின்னா நம்மளோட மைண்ட் எப்படி போகணும், ஏன் இவங்க இதை சொல்றாங்கன்னு புரியணும். ஒரு கட்டத்தை போட்டு நம்மளோட மூத்த குருமார் வந்து இந்த ஏஎல்பி போறப்ப இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்களே அது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க வந்து கோச்சாரத்தை இணைச்சி பார்க்கணும். அப்படி இணைச்சி பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கான புரிதல் வரும். ஏன்னா வீடியோஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும் யூடியூப்ல. எதையுமே பப்ளிக்கா எடுத்து சொல்ல முடியாது. ஒரு சில விஷயத்த வந்து மறைமுகமாகத்தான் சொல்ல முடியும். சரிங்களா? அப்புறம் படிச்சவங்களுக்கு புரியும் அப்படின்னு கரெக்டாக அவங்க சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஏஎல்பி படிச்சா நம்ம நம்மளுடைய நண்பர்களுக்கு புரியும் அப்படின்னு இருப்பாங்க கடைசி அந்த மேடம் சொல்லி முடிக்கிறப்ப. சரிங்களா? அப்போனா நம்மளுடைய கடமை என்னன்னா, எந்த ஒரு வீடியோ வந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு கட்டம் போடுங்க. எப்படி ஒரு சின்னதாக கட்டம் போடுங்க, ஏன் இதை சொல்றாங்க அப்படின்னு நீங்க பேசிக் படிச்சீங்களா பேசிக் படிச்சு எழுதி பாருங்க. அட்வான்ஸ் படிச்சீங்களா அட்வான்ஸ் படிச்சு எழுதி பாருங்க. அட்வான்ஸ் டூ படிச்சீங்களா அதன்படி செயல்படுத்தி பாருங்க. கொஞ்சமா உங்களுக்கு வந்து விளங்கிடும். அப்புறம் நம்மளை நம்மளே தெளிவுபடுத்துதல் எப்படி? ஒரு அருவா மரம் வெட்ட பயன்படும். அதே அருவாவை தீட்டுனா இளநீர் வெட்ட பயன்படும். அதே அருவாவை இன்னும் ஷார்ப்னஸ் ஆக்கிட்டா நொங்கு பதனி வெட்டுறதுக்கு பயன்படும். அப்புறம் அருவா ஒன்று தான், அதனுடைய ஷார்ப்னஸ் ஏற்ற ஏற்ற அது வெட்டுகின்ற தன்மை வந்து கூடுது. அதுபோல நாம் படிக்கின்ற விதத்தை கூட்டும் பொழுது, நம்முடைய பயிற்சியும் முயற்சியும் கூடும் பொழுது நம்ம நம்ம மேம்படுத்த முடியும் அப்படின்னு தான் பதிவு. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோடமுறை ஏஎல்பி அப்படிங்கிறதும் இதை கண்டுபிடிச்ச நமது ஆசிரியர் உயர்திரு பௌரமூர்த்தி ஐயாவுக்கு வழக்கமாக நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். உதாரணம் ஜாதகம் நம்ம ஜாதகத்தையே போட்டிருக்கோம், பாருங்க. இதுல என்ன நம்ம சொல்ல வரோம்னா, இந்த நவாம்ச புள்ளி பன்னிரெண்டில் சென்றால் சொத்துன்னு சொன்னோம்ல, அன்னைக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, சூரிய பகவான் வந்து எனக்கு போராட நாலு தான் போதுங்க ஊர்ஜிதப்படுத்தாருன்னு சொன்னேன். இப்பயும் அதே தான் சொல்றேன். நவ கிரகங்கள சந்திர பகவான் அப்படிங்கிறவர் எனக்கு இந்த பூராடம் நாலு தான் போகுது, எனக்கு டி நைன் வந்து பன்னெண்டு தான் போகுதுங்கிறத நேற்று நடந்த நிகழ்வுல அவர் ஊர்ஜிதப்படுத்துறாரு. அப்பனா நான் வந்து ஒரு சொத்து தானமாக வர சொத்துக்காக நான் நேரத்திருத்தம் பண்ணி டி நைன் பன்னெண்டுல இருந்து ஒன்றாக நான் கன்வெர்ட் பண்ணணுமா அப்படின்னா தேவையில்லை. அப்பனா உங்களுடைய கவனம் என்ன செய்யணும் அப்படின்னோம்னா, தோது இருக்கிறவங்க அந்த இதை பார்க்காதவங்க எந்த இதை இந்த நவாம்ச புள்ளி பன்னிரெண்டில் சென்றால் சொத்து கிடைக்குமா அப்படிங்கிற வீடியோ பார்க்காதவங்க முதல்ல அதை பார்த்துருங்க. பார்த்துட்டு இந்த பதிவுக்கு வாங்க, உங்களுக்கு இலகுவாக புரியும். அப்போ நம்ம என்ன செய்யணும், பயிற்சியும் முயற்சியும். ஒரு கட்டத்தை போட்டு ஒரு வீடியோ வருதுன்னா நானும் இல்லைங்க, ஏழு பேர் யார் வீடியோ போட்டாலும் பாருங்க, ஒரு கட்டத்தை போட்டு பாருங்க. உங்களுக்கு அது தெளிவாக தெளிவடைஞ்சிருச்சா, தெளிவானதுக்கப்புறம் யூடியூப்ல கமெண்ட்டை போடுங்க, நல்லா இருக்கு சார் புரியுது அப்படின்னு போடுங்க. சரிங்களா? நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? அப்படின்னா ஒரு செயல் ஏன் நடந்தது அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணக்கூடிய அற்புதமான ஜோட முறை அனலிசிஸ் ஏ அட்சய லக்ன பத்ததி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஆனால் இந்த செயல் நடந்து முடிஞ்ச பிறகு என்னால் உணர முடிஞ்சது. எப்படி நான் வந்து முதல்ல உணர்ந்துருக்கலாம், ஃபோன் சார்ந்த பிரச்சனை வரும் உணர்ந்துக்கலாம், நான் உணரலை, நான் வாட்டுக்கு இருந்தேன். அப்புறம் அந்த செயல் என்ன ஆயிடுது அப்படின்னா தண்ணிக்குள்ள விழுந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகுது தெரியுது. சரிங்களா? அப்படின்னா ஒரு சில இடங்களில் வந்து ஜோடத்தில் வந்து கிரகங்கள் வந்து நம்மளை வந்து அந்த தன்மையை கொடுத்துருவாங்க. யாராக இருந்தாலும் அந்த பனிஷ்மெண்ட்டுங்கிற உண்டுங்கிற புரியணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஜோடத்தை பலனா எடுக்கல அப்படின்னா ஒரு வாளி நிறைய இருக்க தண்ணிக்குள்ள டம்னு விழுந்திருக்கும். இது அப்படி இல்லை, சின்ன டப்பு, அது கையில எடுக்கிற இடதை எட்டு எடுக்கிறப்ப இடதையில அந்த ஃபோன் அதுக்குள்ள விழுந்துட்டது, கொஞ்சம் போல தண்ணி லேசாக தான் பட்டது. சரி, இருந்தாலும் எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. ஏன் அப்படின்னா என் மனைவி வைவாங்கல்ல, பத்தாயிரம் கொடுத்து போன் வாங்கின மாதிரி சரியாயிடுச்சு கடவுள் புண்ணியத்துல. சரிங்களா? அப்படின்னா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்துல நம்மளுடைய ஜாதத்தையும் சரி, நம்மளுடைய குடும்ப ஜாதத்தையும் சரி, அன்றாட நடக்கிற நிகழ்வுகளைய கம்பைன் பண்ணிக்கிட்டே போக முடியும். நாம் படித்ததற்கு தக்க நீங்க எந்த லெவல் படிச்சிருக்கீங்களோ அந்த லெவலுக்கே அதை செக் பண்ண முடியும் அப்படிங்கிறது புரியும். அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிறது ஜோதிட சக்தியோட ஒருங்கிணைந்த ஜோட முறை அப்படின்னு வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தின் அனுகிரகம் அதிகமாக நிறைஞ்ச ஜோட முறை. பேசிக் படித்தாலும் பலன் துல்லியமாக வருங்க. சரிங்களா? அற்புதமாக சொல்ல முடியும், நல்லாயிருக்கும் ஜோடம். சரிங்களா? அனைவரும் படிங்க, வாழ்க்கையில முன்னேறுங்க. அனைவருக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.